இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்களில் வந்தே பாரத் ரயில் சேவை அறிமுகப்படுத்தி பயன்பாட்டில் உள்ளது. விரைவு ரயில்களை காட்டிலும் அதிவேகமாக செல்லும் இந்த ரயிலில் பயணிகளுக்கான கட்டணம் மிகவும் உயர்வு. வந்தே பாரத் ரயில் அறிமுகமான நாளிலிருந்தே மக்கள் மத்தியில் எதிர்ப்பலை கிளம்பி வருகிறது. காரணம், அதிவேகமாக செல்லும் ரயில்தான் என்றாலும் வந்தே பாரத் ரயில் ஒரு சோப்பு டப்பாவை போல உள்ளதாகவும் விபத்து நேர்ந்தால் அப்பளம் போல நொறுங்கிவிடும் என்றும் கூறப்பட்டது. மேலும் வந்தே பாரத் ரயில் உள்ளே பல பாகங்கள் உடைந்தும் மழை நேரங்களில் நீர் ஒழுகிய நிலையிலும் காணப்படுவதாக கூறப்பட்டது. இதற்கிடையே வந்தே பாரத் ரயில் விபத்து குறித்த செய்திகளும் அடிக்கடி மக்களை அதிர்ச்சியடைய வைத்தது. கடந்த வருடம் மும்பையிலிருந்து குஜராத் சென்ற வந்தே பாரத் ரயில் மணிநகர் ரயில் நிலையத்தை அடையும் போது அதன் மீது எருமை மாடு மோதியது. இதில் ரயிலின் முகப்பு பகுதி முற்றிலும் சேதமடைந்தது. இதனைத் தொடர்ந்து ரயில் சரி செய்யப்பட்டு மீண்டும் பயன்பாட்டுக்கு வந்தது. ஆனால் இரண்டாவது நாளும் எருமை மாடு மோதியதில் மீண்டும் வந்தே பாரத் ரயிலின் முகப்பு உடைந்தது. இதேபோல வாரணாசியிலிருந்து டெல்லி சென்ற வந்தே பாரத் ரயிலும் கால்நடை மோதி விபத்துக்குள்ளானது. இதுவரை வட மாநிலங்களில் வந்தே பாரத் ரயில் விபத்து சம்பவங்கள் நிகழ்ந்து வந்த நிலையில் தற்போது முதன்முறையாக தமிழ்நாட்டில் ஏற்பட்டுள்ளது. திருநெல்வேலியிலிருந்து சென்னைக்கு புறப்பட்ட வந்தே பாரத் ரயில் திருப்பரங்குன்றத்தை அடைந்தது. அப்போது தண்டவாளத்தில் மாடுகள் சுற்றி திரிந்ததால் ஓட்டுநர் ரயிலின் வேகத்தை குறைக்க முற்பட்டார். இருப்பினும் மாடு மீது மோதியதில் வந்தே பாரத் ரயிலின் முகப்பு நொறுங்கியதோடு மாட்டிற்கும் லேசான காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து ரயில்வே ஊழியர்கள் விரைந்து சென்று உடைந்த முகப்பை தற்காலிகமாக சரி செய்தனர். மாடு குறுக்கே வந்ததற்கே முகப்பு உடைந்து நொறுங்கிய இந்த சம்பவத்தால் வந்தே பாரத் ரயிலில் பயணிப்பதற்கு மக்கள் மத்தியில் அச்ச உணர்வு அதிகரித்துள்ளது.